என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
மதராஸ் மாகாணம் மாணவ கண்மணிகளுக்கு வணக்கம். நம்ம தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த முப்பத்தெட்டு மாவட்டங்களில் இன்னைக்கு நாம பார்க்க போற மூணு மாவட்டம் என்னென்ன அப்படின்னா சென்னை மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம். முதலில் சென்னை மாவட்டத்தின் சிறப்புகளையும் அங்குள்ள சுற்றுலா தலங்களையும் பார்க்கலாமா? சென்னை மாவட்டம் நம்ம தமிழ்நாட்டின் தலைநகரமான சென்னை இந்த மாவட்டத்தில்தான் இருக்கு. தமிழ்நாட்டின் தலைமை செயலகம் அமைந்துள்ள புனித ஜார்ஜ் கோட்டையும் இங்கேதான் இருக்கு. தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்களிலேயே பரப்பளவில் சிறியது என்றாலும் மக்கள் தொகையில் இந்த மாவட்டம்தான் முதலிடம். பொருளாதார முக்கியத்துவம் மற்றும் அமைவிடம் காரணமாக சென்னை தென்னிந்தியாவின் நுழைவு வாயில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த சென்னையில் உள்ள வங்காள விரிகுடாவின் கடற்கரையான மெரினா பீச் உலகத்திலேயே இரண்டாவது மிக நீண்ட கடற்கரை ஆகும். மேலும் இங்கு மோட்டார் வாகனத் தொழில் மிக முக்கியமான தொழிலாகும். இங்கு ஆட்டோ உபரிபாகங்கள் உற்பத்தி செய்யும் தொழிற்கூடங்கள் அதிகமாக உள்ளன. இதன் காரணமாக சென்னையானது தெற்காசியாவின் டெட்ராய்டு என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த சென்னை மாவட்டத்தில் வள்ளுவர் கோட்டம், அரசு அருங்காட்சியகம், கிண்டி தேசிய பூங்கா போன்ற சுற்றுலா தலங்களையும் நாம சுற்றி பார்க்கலாம். திருவள்ளூர் மாவட்டம் தமிழ்நாட்டின் வடகிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது திருவள்ளூர் மாவட்டம். இம்மாவட்டம் பழைய செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பிரிக்கப்பட்டது. பழவேற்காடு ஏரி இந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த ஏரியின் மொத்த பரப்பளவு நானூற்றி எண்பத்தி ஓரு சதுர கிலோமீட்டர் ஆகும். இதில் நூற்றி ஐம்பத்து மூணு புள்ளி அறுபத்தேழு சதுர கிலோமீட்டர் தமிழ்நாட்டின் எல்லையிலும் எஞ்சிய பகுதி ஆந்திர பிரதேசத்திற்கு உட்பட்ட நெல்லூர் மாவட்டத்திலும் அமைந்துள்ளது. உலகிலுள்ள முக்கியமான பறவை வாழ்விடங்களில் இதுவும் ஒன்றாகும். இம்மாவட்டத்தில் உள்ள திருத்தணி முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றாகும். அனல் மின் நிலையமும் துறைமுகமும் அமைந்துள்ள எண்ணூர் இம்மாவட்டத்தில்தான் உள்ளது. சென்னையின் குடிநீர் ஆதாரங்களில் மிக முக்கியமான இடத்தைப் பெறும் பூண்டி அணை திருவள்ளூர் மாவட்டத்தில்தான் உள்ளது. கற்கால மக்களின் வாழ்க்கை வரலாற்றுச் சின்னங்களைக் காண இம்மாவட்டத்தில் உள்ள குடியம் குகைகளுக்கு செல்லலாம். காஞ்சிபுரம் மாவட்டம் நாட்டிலேயே சிறந்த பட்டுப் புடவைகளுக்கு நன்கு அறியப்பட்ட ஊர் காஞ்சிபுரம் ஆகும்.
ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு தொழில் வாழ்வாதாரமாக பட்டுத் தொழில் விளங்குகிறது. இம்மாவட்டத்தின் தலைநகரான காஞ்சிபுரத்திற்கு ஏழாம் நூற்றாண்டிலேயே சீன பயணி யுவான் சுவாங் வருகை புரிந்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் கோவில் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. இம்மாவட்டத்தில் உள்ள உத்திரமேரூரில் உள்ள கல்வெட்டுகளில் சோழர் காலத்திய குடவோலை தேர்தல் முறை பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. இந்தியாவின் ஏழு புனித நகரங்களில் ஒன்றான காஞ்சிபுரம் பல்லவர்களின் தலைநகரமாக விளங்கியது. இங்குள்ள கோவில்களில் காமாட்சி அம்மன் கோவில், வரதராஜ பெருமாள் கோவில், ஏகாம்பரநாதர் கோவில் போன்றவை மிகவும் புகழ்பெற்ற கோயில்களாகும். என்ன குட்டீஸ், இன்னைக்கு பார்த்த மூன்று மாவட்டங்களையும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஓகே, நாளைக்கு அடுத்த மூன்று மாவட்டங்களை பற்றி பார்க்கலாம். Bye bye.